வாசிப்பீராக என்னும் முதல் வசனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது அரபு மொழியில் தானென்றாலும் எழுத்து மொழியில் அல்ல. இனி எப்படியோ கட்டம் கட்டமா இறக்கப்பட்ட குரானின் வசனங்களை முடியுமானவங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க என்று சஹாபாக்கள் கிட்ட சொன்னாரு. அது மட்டுமல்ல, எழுதிக்கொள்ள முடியுமானவங்க எழுதிக்கொள்ளுங்கோ என்றும் சொன்னாரு. அதனாதான் மிருகங்களுடைய எலும்பு, பதனிடப்பட்ட தோல், ஈத்த மரப்பட்டை, ஈத்த ஓலை என்று எதிலெதிலேயோ எழுதத் தொடங்கினாங்க சஹாபாக்கள். அதுபடிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துட காலத்துல வேற நாட்டு அரசர்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் என்றான கடிதங்களும் எழுதப்பட்டதாம். எப்படியோ காலப்போக்குல கடதாசியையும் அச்சு இயந்திரத்தையும் மனுஷன் கண்டு பிடிச்சிட்டதால குரான் மட்டுமல்ல ஹதீஸ்களும் கூட கடதாசிக்கு ஏறிட்டுதாம். இதெல்லாம் ஒரு காலத்துல. அதெங்குறது நாங்க அறிஞ்ச ஐம்பது அறுபது வருஷங்களுக்குள்ளான காலத்துல கூட லெப்பை மௌலானா என்கின்ற ஆட்களோட கைகள்ல மட்டும்தான் இருந்துச்சு. இனி அவங்களுக்கு மட்டும்தான் ஓதத் தெரியும், அவங்களுக்கு மட்டும்தான் அதுகளோட பொருள் தெரியும் என்பதை போலவும் மார்க்க விஷயங்களும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை போலவும் அவங்க நடந்து கொண்டாங்க. காலப்போக்குல அச்சு இயந்திரமும் கடதாசியும் பெரிய நூல்கள் என்று மட்டும் நிற்காமல் வருடாந்த மாதாந்த வாராந்த சஞ்சிகை என்று மட்டுமல்ல நாளாந்த பத்திரிகை என்றும் அறிவை பரவலாக்க தொடங்கிட்டுது. இப்பன்னன்னா அச்சு இயந்திரமும் கடதாசியும் இல்லாமல் அறிவை பகிர்ந்து கொள்ள இ பேப்பர் என்ற ஒன்றையும் தொடங்கிட்டுது. மின்தாள் அல்லது இ தாள் எலக்ட்ரானிக் பேப்பர் என்னும் இ பேப்பர் காகிதத்தாள் போன்ற தோற்றம் தரும் ஒரு திரை ஆகும். கணினி திரையில் காண்பிக்கக்கூடிய நிகழ்படம், ஒளிப்படம், எழுத்து ஆகியவற்றை இதில் காண்பிக்கலாம். இது தற்சமயம் பரந்த சந்தைக்கு வரவில்லை. எனினும் விரைவில் காகித தாள்களுக்கு மாற்றாகலாம். இப்படி என்று எப்பவோ இதே இ பேப்பர் முறையில் கட்டட்ட கலைக்களஞ்சியம் என பேர் கொண்டுள்ள விக்கிபீடியா எடுத்து காட்டுது. இப்பென்னன்னா கணினி திரை என்னும் வட்டத்துக்குள்ள மட்டும் இருந்த இ பேப்பர் உங்கள் உள்ளங்கை போனுக்குள்ளேயும் புகுந்து விளையாடுது இல்லையா?
அதனால இ பேப்பர் மூலமாக வாசித்து அறிந்து கொள்ளும் விஷயங்கள்ல இருந்தும் பொருத்தம் என்றானதுகளை கிந்தோட்டை கிரியேஷன்லையும் என்ன வச்சே வாசிப்பது என்று முடிவு பண்ணிட்டாங்க அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களும் அகமத் சரீப் அவர்களும். அதுக்காக நாங்க தரீகா வாதிகளுக்கு கடைக்கு போகின்றோம் என்றோ, தப்லீக் வாதிகளுக்காக கடைக்கு போகின்றோம் என்றோ, தௌஹீத் வாதிகளுக்காக கடைக்கு போகின்றோம் என்றோ எவரும் பச்சை குத்த முயற்சிக்க கூடாது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். இறைவன் நாடினால் எங்கள் முயற்சி உங்களுக்கும் பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, காமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. அது எங்களுக்கு பெரிய உற்சாகமா அமையும். பிடிக்கலைன்னா விட்டுடுங்கோ, நாங்க கவலைப்பட மாட்டோம். ஏனேன்னா எதுவும் சில பேருக்கு அவசரமா விளங்கும், சில பேருக்கு கொஞ்சம் விளங்குறதுக்கு சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது என்பதும் எங்களுக்கும் தெரிந்த சங்கதிதானே. சரி, இப்ப நாங்க முதன் முதலா எடுத்துக்கொண்டது இஸ்லாத்தில் வாசிப்பின் முக்கியத்துவம் எனும் தலைப்பிலான எழுத்தாளர் மர்லின் மரிக்கார் என்பவரின் ஆக்கத்தை தான். அப்போ தொடங்கட்டுமா? இஸ்லாத்தில் வாசிப்பின் முக்கியத்துவம். மனிதன் இம்மை மறுமை வாழ்வமைப்பு கிடைக்கப் பெற்றவனாகவே படைக்கப்பட்டுள்ளான். அவ்வாழ்வமைப்பில் இந்த உலக வாழ்வு வரையறுக்கப்பட்டதும் மறு உலக வாழ்வு வரையறையற்றதுமாகும். இந்த ஈருலக வாழ்வமைப்பிலும் மனிதன் விமோசனமும் சுபிட்சமும் அடைந்து கொள்வது இன்றியமையாததாகும். அதற்கு தேவையான நேர்வழிகாட்டல்களை வழங்குவதற்காகவே அல்லாஹ் தாலா அருள் மறையாம் அல் குரானை வகுத்தளித்திருக்கின்றான். தன் படைப்புகளில் சிறப்பான படைப்பாக விளங்கும் மனிதன் மீது கொண்டுள்ள இரக்கம் கருணையினால் அவன் வகுத்தளித்துள்ள இவ்வாழ்க்கை நெறிதான் உலகம் இருக்கும் வரையும் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவனிடம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது உலகம் இருக்கும் வரையும் உயிரோட்டத்துடன் மனிதனோடு உரையாடக்கூடிய வாழ்க்கை நெறியாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. கால, இட, நேர, சூழல் நிலைகளை கடந்து எல்லா காலத்திற்கும் பொருத்தமான வகையில் வகுத்தளிக்கப்பட்டுள்ள இந்த இறைவழிகாட்டல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்று பத்து முதல் கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்று முப்பத்து மூன்று வரை உலகிற்கு கட்டம் கட்டமாக அருளப்பட்டு முழுமை முழுமைப்படுத்தப்பட்டதோடு செயலுருப்படுத்தியும் காட்டப்பட்டுள்ளது. இக்குரான் முப்பது ஜுசுவுக்களை சிறியதும் பெரியதுமாக நூற்று பதினான்கு அத்தியாயங்களாக உள்ளடக்கியுள்ளது. முழு குரானும் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு வசனங்களையும் எழுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகளையும் கொண்டமைந்துள்ளது. ஆனாலும் இக்குரான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே தடவையிலோ தற்போதுள்ள ஒழுங்கமைப்பிலோ அருளப்படவில்லை. மாறாக கால, நேர, இட சூழலுக்கு ஏற்ப கட்டம் கட்டமாகவே இது அருளப்பட்டு முழுமைப்பட்டன. அல்லாஹு தஆலா இக்குரானை உலகிற்கு அருளத் தொடங்கியதும் அவன் முதலில் அருளிய வசனம் ஓதுவீராக, வாசிப்பீராக, படிப்பீராக என்பதாகும். இது அல் குர்ஆனின் தொன்னூற்றாறாவது அத்தியாயத்தின் முதலாவது வசனமாகும். இவ்வசனத்தோடு சேர்த்து இதனை தொடர்ந்து வரும் மூன்று வசனங்களுமாக நான்கு வசனங்கள் தான் முதன் முறையாக அருளப்பட்டன. இந்த நான்கு வசனங்களும் அல்லாஹ்வின் பண்பு, வாசிப்பு, அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு வாசிப்பதன் அவசியம், பேனா, மனிதன் படைக்கப்பட்டிருக்கும் ஒழுங்கு என்பவற்றை எடுத்துக் கூறக்கூடியனவாக உள்ளன. இவ்வசனங்களுடன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முதன் முறையாக வருகை தந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் யார், தான் எங்கிருந்து வந்துள்ளேன், தான் எடுத்து வந்துள்ள தூது யாது உள்ளிட்ட அறிமுகங்கள் எதையும் செய்யாது நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாசிப்பீராக என்றார். இந்த வசனத்தை எடுத்து பார்த்தால் அது ஒரு கட்டளையாகவே விளங்குகின்றது. இதன்படி அல் குர்ஆனின் முதல் வசனமே கட்டளையாக அருளப்பட்டிருக்கின்றது என்பது தெளிவாகின்றது. ஆனால் இக்கட்டளை அருளப்படுகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத வாசிக்க தெரியாதவர். அவர் முறையான கல்வி நிறுவனத்திலோ ஆசிரியரிடமோ கல்வி பெற்றிராதவர். இவற்றையெல்லாம் சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ் தஆலா நன்கறிந்தவனாவான். அப்படியிருந்தும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவரது நாற்பதாவது வயதில் இஸ்லாத்தின் இறுதி தூதராக தேர்ந்தெடுத்து அவருக்கு அல்லாஹ் அருளிய முதல் வசனமாக இதுவே இருக்கின்றது. அல் குர்ஆனின் முதலாவது அத்தியாயத்தின் முதல் வசனம் அல்லாஹ்வை புகழ்வதாக அமைந்திருக்கின்றது. அப்படியிருந்தும் அவன் அவ்வசனத்தை முதலில் அருளவில்லை. அதே நேரம் அல் குர்ஆனில் அல்லாஹ்வை புகழும் வசனங்கள், அவனது பண்புகளை எடுத்தியம்பும் வசனங்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்குமாறு வலியுறுத்தும் வசனங்கள், பிரபஞ்சம் உள்ளிட்ட உலகம் தொடர்பிலான உண்மைகளை எடுத்தியம்பும் வசனங்கள், படைப்பின் நோக்கங்கள் அற்புதங்களை எடுத்தியம்பும் வசனங்கள், கடந்த கால வரலாறுகளை படிப்பினைகளாக முன்வைத்துள்ள வசனங்கள் என்றபடி எவ்வளவோ வசனங்கள் இருந்தும் கூட அந்த வசனங்கள் அனைத்தை விடவும் வாசிப்பீராக என்ற வசனத்தையே அவன் முதல் வசனமாக அருளினான். ஆனாலும் இவ்வசனத்தை அருளியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு வாசிக்கத் தெரியாது என்றார்கள். ஆனால் அன்னார் அவ்வாறு கூறியதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை விடவில்லை. அவரை தம்முடன் இருக்க களைப்படையும் வரை அணைத்த பின்னர் மீண்டும் வாசிப்பீராக என்றார். அச்சமயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே கூறினார். இவ்வாறு மூன்று தடவைகள் இடம்பெற்ற பின்னர் தொன்னூற்றாறாவது அத்தியாயத்தின் ஒன்றிலிருந்து நான்கு வரையான வசனங்கள் அருளப்பட்டன. இந்த முதல் நான்கு வசனங்களின் ஊடாகவும் மாபெரும் செய்தியும் தூதும் மனித சமூகத்திற்கு முன்வைக்கப்பட்டது. மனிதனின் விமோசனத்திற்கும் சுபீட்சத்திற்கும் தேவையான அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியுள்ள இக்குர்ஆனின் வாசிப்பீராக என்ற வசனத்தை உலகிற்கான முதல் வசனமாக அருளியதன் ஊடாக வாசிப்பின் முக்கியத்துவமும் சிறப்பும் அவசியமும் எடுத்துக் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த வசனங்களின் ஊடாக வாசிப்பின் தேவையும் அவசியமும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் பண்பும் பேனாவின் முக்கியத்துவமும் எடுத்துக் கூறப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மனிதன் படைக்கப்பட்டிருக்கும் விதமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் வாசிப்பீராக என்ற வசனத்தோடு அருளப்பட ஆரம்பமான இக்குர்ஆன் இருபத்து மூன்று வருட காலப்பகுதியில் உலகில் மாபெரும் புரட்சியை நிகழ்த்தியது. மனிதனின் தனிமனித மற்றும் குடும்ப வாழ்வில் மாத்திரமல்லாமல் சமூக, பொருளாதார, கலாசார, அரசியல் உள்ளிட்ட அனைத்து வாழ்வொழுங்கிலும் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி மனிதர்களை புனிதர்களாக உருவாக்கியது. அறிவார்ந்த தனி மனிதர்களையும் குடும்பங்களையும் மாத்திரமல்லாமல் ஒரு சமுதாயத்தையே தனித்துவ அடையாளங்களுடன் கட்டியெழுப்பியது. வாசிப்பீராக என்ற அழைப்பின் ஊடாக உருவான உலகாளும் நாகரிகம் ஆயிரம் வருடங்களாக நீடித்து நிலைத்தது. இருந்தும் இந்த தனித்துவ நாகரிகத்தின் முதுகெலும்பாக விளங்கும் வாசிப்பும் அதன் ஆயுதமான பேனாவும் எப்போது கைவிடப்பட ஆரம்பமானதோ அதுவே முஸ்லிம்களின் வீழ்ச்சிக்கான தொடக்கமானது என்கிறார் இஸ்லாமிய அறிஞர் ஒருவர். அதே நேரம் இன்றைய நவீன சமூக கட்டமைப்பின் புதிய பரம்பரையினர் வாசிப்பு பழக்கத்தை கைவிட்டு நுனிப்புல் மேய்பவர்களாகவும் சமூக வலைத்தளங்களின் உருவாக்கங்களாகவும் மாறி வருகின்றனர்.
இந்த நிலைமை இச்சமுதாயத்தை மேலும் வீழ்ச்சியை நோக்கியே நகர்த்திக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையிலிருந்து மீட்சி பெற வேண்டுமாயின் வாசிப்பின் முக்கியத்துவமும் தேவையும் உணரப்பட வேண்டும். அதனை அடிப்படையாக கொண்டு வாசிப்பின் பக்கம் திரும்பியாக வேண்டும். அதனை ஊக்குவிக்கவும் வேண்டும். ஒரு தனி மனிதனோ குடும்பமோ சமூகமோ வளர்ச்சியடைய வேண்டுமாயின் அதற்கு வாசிப்பு இன்றியமையாதது. இது நடைமுறை ரீதியில் அவதானிக்கப்பட்டுள்ள உண்மையாகும். அல்லாஹ் தாலா வாசிப்பீராக என்ற வசனத்தை கொண்டு அருள ஆரம்பித்த அல் குர்ஆனை அடிப்படையாக கொண்டு இருண்ட யுகத்தில் சிக்குண்டிருந்த மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களின் ஊடாக உலகம் இருக்கும் வரையும் நினைவு கூறப்படும் சமூகமானார்கள். இருந்த போதிலும் இன்றைய காலகட்டத்தில் வாசிப்பின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் அறிந்திராதவர்களாவே சமூகத்தில் நிறைய பேர் இருக்கின்றனர். அப்படியானவர்கள் தான் வாசிப்பை பொழுதுபோக்குக்காக கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றனர். ஆனால் வாசிப்பை பொழுதுபோக்காக கொள்ள முடியுமா என்பது கேள்விக்குரிய விடயமாகும். ஏனெனில் அது ஒரு பக்கம் கட்டளை வடிவை கொண்டிருக்கின்ற அதே நேரம் இஸ்லாத்தின் பார்வையில் வணக்கமாகவும் விளங்குகின்றது. மனிதனின் உயிர் வாழ்வுக்கு உணவு, தண்ணீர், ஒட்சிசன் என்பன எவ்வளவு முக்கியமோ அதேயளவு முக்கியத்துவத்தை வாசிப்பும் பெறுகின்றது. வாசிப்பின் ஊடாகவே அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். படைப்பாளனான அல்லாஹ்வை சரியாக அறிந்து கொள்ளவும் அறிவு மிகவும் முக்கியம். அறிவே பூமியை வளப்படுத்தவும் துணை புரியும். மனிதனுக்கு நன்மை தீமையை ஏவவும் மனித வாழ்வை மேம்படுத்தவும் வாசிப்பும் பேனாவும் இன்றியமையாதவை. ஆகவே வாசிப்பின் முக்கியத்துவத்தையும் தேவையையும் உணர்ந்து செயற்பட வேண்டியது ஒவ்வொருவரதும் பொறுப்பும் கடமையும் ஆகும். மர்லின் மரிக்கார். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இறைவன் நாடினால் இன்னொரு பதிவிலும் வாசிக்கவுள்ள நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.